ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நார்த்தங்காய் வச்சு ஊறுகாய் போட போகிறோங்க. இப்போ அது எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இதை நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா எலுமிச்சங்காய் வந்து நம்ம பீஸ் பீஸாக அறுப்போம்லங்க, அதே மாதிரி அறுத்து எடுத்துக்கலாங்க. இது கொழுமிச்ச நார்த்தங்காயின்னு சொல்லுவாங்க, கெடா நார்த்தங்காயின்னு சொல்லுவாங்க. அது நல்லா தோல் வந்து நல்லா கெட்டியாக ஒரிஞ்சு மொத்தத்தில் இருக்குங்க. இது வந்து நம்ம எலுமிச்சங்காய் மாதிரியே தான் இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இதையும் ரெண்டாக கட் பண்ணி நம்ம எலுமிச்சங்காய் பீஸ் போடுறோம்லங்க, அதே மாதிரி போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. நம்ம காய்ச்சல், சளி, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்ப வந்து இதை எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஜீரண சக்தியை உண்டாக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸாக நம்ம எலுமிச்சங்காய் பீஸ் கட் பண்ணி போட்ட மாதிரியே போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த விதையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பட்டர் சீட்டோ இல்லை ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரோ ஒரு காட்டன் கிளாத்தோ போட்டிங்கன்னா அந்த சாறு வந்து கீழே பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் பிடிச்சிக்குங்க. அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கட் பண்ணோம்னா அந்த சாறுலாம் இதுலேயே ஒட்டி கீழே இதாகாமல் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நிறைய விதைகள் இருக்குதுங்க. நம்ம அந்த விதைகளை எல்லாம் எடுத்துக்கலாங்க. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குங்க தொட்டா விதைகளை. வலுவழுப்பு தன்மையோட நம்ம இன்னும் ஒரு காய் வெட்டணுங்க, வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டு காய் தான் அறுத்து போட்டுக்கிறோங்க. எவ்வளோ பீஸ் வந்திருக்கு பாருங்க. இன்னும் ஒரு காய் வெட்டவே இல்லைங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. க்ளோஸ்அப்பில் வச்சு பார்த்தா அழகாக இருக்குங்க. அதோட சதப்பற்று பாருங்க, நல்லா பழத்தோட சதப்பற்று நல்லா ஜெல்லி மானி கிளார் அடிக்குதுங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க பார்க்கறக்கே. பாருங்க, சூப்பராக எல்லா காயும் 3 காயும் வெட்டி எடுத்தாச்சுங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக அழகாக இருக்குது பாருங்கள் இப்படி வச்சா. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இது கூட கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இப்படி நான் அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேங்க. திருப்பி ஒரு அரை கைப்பிடிக்கு சேர்த்திக்கிறேங்க. உப்பு இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்குங்க. சேர்த்திட்டு நம்ம இதை நல்லா இப்படி குலுக்கி ஈரம் மட்டும் இல்லாமல் காயை கழுவி நல்லா தொடச்சி வச்சுட்டு ஒரு மணி நேரம் 6 மணி நேரம் தான் காயை வெட்டணுங்க. ஈரப்பதங்கிறதே இதில் கொஞ்சம் கூட தண்ணிங்கிறதே படக்கூடாதுங்க. அப்போ தான் நீங்கள் 2 வருஷத்துக்கு வச்சாலும் ஊறுகாய் கெடாதுங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டு வச்சிடலாங்க.
எல்லாம் போடுறதெல்லாம் போட்டு கரெக்டான தாளிப்பு கொடுத்து நம்ம வச்சிட்டோம்னா இது 2 வருஷமானாலும் அப்படியே தான் இருக்குங்க. உப்பு விளைஞ்சு தான் வருங்க. ஆனால் ஊறுகாய் வந்து கெடாதுங்க. பாருங்கள், உப்பு விளைஞ்சி வர்றதுன்னு சொல்கிறது இப்படி தான் சொல்லுவாங்க. இது 3 வருஷம் ஆச்சுங்க நான் போட்டு இந்த ஊறுகாய். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த போட்ட உப்பெல்லாம் திருப்பி உப்பாகவே விளைஞ்சிருங்க. அந்த சாரெல்லாம் வற்றி இந்த தோல் மட்டும் இருக்குங்க. நம்மளுக்கு காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வர்றப்ப ரச சாப்பாட்டுக்கு கஞ்சி சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த உப்பெல்லாம் உதுத்துட்டு இந்த தோல் பகுதியை மட்டும் எடுத்து தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து நாக்குக்கு சுவையும் அந்த ஜீரண சக்தியை தூண்டுற சக்தியும் வந்து இருக்குங்க. இதுக்கு இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த உப்பு போட்டப்போ திரும்ப உப்பு மாதிரியே விளைஞ்சி வந்திருக்குது பாருங்கள். இதுதான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான பக்குவங்க. இதை இப்போ நம்ம மூடி வச்சு மூடி ஒரு 2 நாளைக்கு இப்படியே வச்சிடலாங்க. அப்பப்போ எடுத்து ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை குலுக்கி விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் 3 நாளைக்கு பின்னாடி நம்ம இதில் எப்படி மிளகா பொடி எல்லாம் போட்டு எப்படி தாளிப்பு சேர்த்தணுன்னு பார்க்கலாங்க. நம்ம நார்த்தங்காய் வந்து 3 நாளைக்கு பின்னாடி ஊறின முன்னாடி பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி அறுத்து போட்டோங்க. 3ஆவது நாள் சாயந்தரமாக எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறி வந்திருக்குதுங்க. பாருங்கள், அந்த தோலெல்லாம் நல்லா தடிமனாக ஊறி நம்மளுக்கு தடிமனாக வந்திருக்கு பாருங்கள். மெலிசாக இருந்த தோலெல்லாம். இப்போ நம்ம இது எப்படி தாளிக்கலாம், எவ்வளோ மிளகு பொடி போடலாம் அப்படின்லாம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா அந்த சாரெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு நல்லா குழைவாக குழஞ்சி முக்கால் பக்குவத்துக்கு நம்மளுக்கு ஒரு 70-80% ஊறிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நான் வந்து மிளகாய் வந்து நல்லா காய வச்சு வீட்டில் இருந்த மிளகாய் வத்தல் எடுத்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நுணுங்குனா நுணுங்கி போகிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க மிளகாயை. இப்போ இந்த மிளகா பொடி வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரியும் இல்லாமல் கொர கொரப்பாக இடித்த மிளகாய் பொடி ஸ்டைலில் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. இந்த மாதிரி தான் நான் ஊறுகாய்க்கு வந்து போடுவேங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி போட்டால். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் அதை அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்திக்கலாங்க. நம்ம இந்த கரண்டியில் ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி, திருப்பி ஒரு அரை கரண்டி சேர்த்திக்கலாங்க. அதை கலந்து பார்த்துட்டு திருப்பி நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க. இதில் இது நல்லா காரமாக இருக்குங்க அந்த மிளகா. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க நல்லா போட்டு. நம்ம இந்த மிளகா பொடி போட்டு கலர் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாங்க, இன்னும் தேவைப்படுமா படாதா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 30லேருந்து 40 கிராம் அளவுக்கு இப்போ நான் இதில் சேர்த்திருப்பேங்க மிளகா பொடி.
ஒரு 50 கிராம் கூட சேர்த்திக்கலாங்க. நம்ம நான் 3 காய் வந்து அரிஞ்சு ஓட்டங்க போதுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்தியாச்சுங்க. இதில் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்துவிட்டு அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க நான். இதில் நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வெறும் வாணலியில் எண்ணெய் சேர்த்தாமல் நம்ம பொன்னிறமாக தீயாமல் அதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. நம்ம தீயாமல் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நல்லா சத்தம் கேட்டு பொரிஞ்சு வந்துடுங்க. ஒரு மணம் வருங்க. அப்போ எடுத்துக்கலாங்க. எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. இப்போ தனியாக அந்த தட்டில் கொட்டி வச்சுட்டு ஆறட்டுங்க அது. இப்போ நம்ம நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 100 மில்லி அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா நம்மளுக்கு வடக்கல்ல ஏற்கனவே சூடாக இருந்தனால காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க நான். அதாவது இந்த ஸ்பூனில் சேர்த்திக்கிறேங்க, பெரிய ஸ்பூனில் சேர்த்தலைங்க. இந்த கடுகு வெடித்ததும் நல்லா கடுகு வெடித்து வருதுங்க. நல்லா பொரியட்டுங்க. பாருங்கள், எல்லா கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க நல்லா. இப்போ வந்து இந்த கருவேப்பிலையில சேர்த்திக்கலாங்க. நம்ம எண்ணெயில் சேர்த்துறப்ப பார்த்து கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணுங்க, இல்லை தெரிச்சு விடுங்க. கருவேப்பிலையில சேர்த்திட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ இந்த ஊறுகாயை வந்து பாருங்கள், கருவேப்பிலை இலையோட சத்தமெல்லாம் அடங்கிருச்சுங்க. நம்ம இந்த ஊறுகாய் சேர்த்துறதுக்கு முன்னாடி இந்த வெந்தயத்தை வந்து 1 2 தட்டி வச்சுக்கிறேங்க நான். அதையும் இந்த எண்ணெய் கூடயே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுட்டு எண்ணெய்க்குள்ளேயே தீஞ்சிடக்கூடாதுங்க எதுவுமே. இப்போ அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து சிம்லேயே தான் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ஊறுகாயை சேர்த்துக்கலாங்க கூட. அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நல்லா கொதிக்குள்ளே வைக்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி எடுத்துக்கலாங்க.
இறக்கி எடுத்துகிட்டு நம்ம இந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. கடைசியில் சேர்த்துனா தான் பெருங்காயம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு நம்ம வந்து இந்த சூட்லேயே வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதைய எல்லா இடத்துலையும் எண்ணெய் படும்படி நம்ம வந்து ஊறுகாயை வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. அந்த சூட்டில் மட்டும் நம்ம எப்படி சட்னிக்கெல்லாம் தாளித்து கொட்டுறோமோ அது மாதிரி இந்த சூட்டு எண்ணெயில் வந்து இதை நம்ம தாளிச்ச உடனே அப்படியே கொட்டினா போதுங்க. வேகவெல்லாம் வைக்கக்கூடாதுங்க இதைய.
ஒரு சிலர் வந்து இந்த காயை வந்து சுடுதண்ணிக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வைப்பாங்க. ஆவியில் வந்து கொதிக்க வச்சு இந்த காயை அதுக்கப்புறமா ஊறுகாய் போடுவாங்க. அப்படிலாம் போட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி போட்டாலே நல்லா இருக்குங்க. நான் ஏற்கனவே காட்டினேங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இந்த உப்பு விளைஞ்சு எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெட்டு போகாமல் எண்ணெயும் மேலையெல்லாம் நிற்கிற அளவுக்கெல்லாம் வேண்டியது இல்லைங்க. இப்போ இதை நம்ம இந்த அளவுக்கு ஒரு 100 மில்லி அளவுக்கு தான் இந்த ஊறுகாய்க்கு வந்து 100-150 மில்லி அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இது வந்து நம்மளுக்கு சூடு ஆறினோம்னா நல்லா தெளிஞ்சு ஒன்றில் போட்டு வச்சிட்டோம்னா அதுவே ஆயில் வந்து மேலே வந்து நின்றுக்குங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக பார்க்கவே அட்டகாசமான கலரில் அப்படியே கிளார் அடிச்சுட்டு சூப்பராக இருக்குதுங்க ஊறுகாய். இப்போ கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துக்கலாங்க நம்ம. எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க ஊறுகாய். உப்பு காரம் எல்லாமே நான் வந்து 2-3 நாள் புளிக்க வச்சப்போ ஒரு தடவை அப்போவே சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த காயிலெல்லாம் உப்பு பிடிச்சதுனால பத்தாமல் இருந்துச்சுங்க. அன்னைக்கு வந்து ஒரு 1.5 கை வந்து போட்டுருங்க. திருப்பி ஒரு அரை கை அளவுக்கு நான் அதில் உப்பு ஏற்கனவே சேர்த்திக்கிறேங்க. பத்தலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்திக்கலாங்க. உப்பு மட்டும் பத்தாமல் இருந்துச்சுன்னா கெட்டு போயிருங்க ஊறுகாய். இப்போ நம்மளுக்கு சூப்பரான சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூடு ஆறின முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஜாடியிலையோ இல்லைன்னா நம்ம வந்து பீங்கான் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இது மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு கெடாதுங்க. பிளாஸ்டிக் பாத்திரத்துலாம் ரொம்ப நாளைக்கு போட்டு உபயோகிக்காதீங்க. இதைய அது சூடு ஆறுற வரைக்கும் இப்படியே வச்சிட போகிறேங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா சூடு ஆறின முன்னாடி நான் இந்த மாதிரி ஊறுகாய் ஜாடியில் வந்து எடுத்து போட்டுக்க போகிறேங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் வந்து நம்ம சந்திக்கலாங்க.